திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே எலவந்தி வருகபாளையம் பகுதியில் புதிதாக சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட ஊராட்சி அலுவலக கட்டிடத்தை துவக்கி வைக்க வந்த செய்தித்துறை அமைச்சர் முப்ப சாமிநாதன் செய்தியாளர்களை சந்தித்தார் கடந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சார்பாக பொதுமக்களுடைய பேராதரவோடு அதிக வாக்குகளை பெற்று முன்னணியில் இருக்கின்றார்கள் மகத்தான வெற்றி பெறுவது உறுதி இதன் சம்பந்தமாக வழக்கமாக தோல்வியுற்றவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வழக்கமாக சொல்லக்கூடிய ஒன்று எனவே ஜனநாயக முறைப்படி மக்கள் நேரடியாக இந்த அரசுக்கு ஒரு நற்சான்றிதழ் வழங்குகிற தான் இந்த தேர்வில் இந்த அரசுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்குகிற வகையில் வாக்களித்திருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளருக்கு எனவே தொடர்ந்து இதே வெற்றி வரக்கூடிய இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி உறுதி திராவிட முன்னேற்ற கழகம் கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மண்புணன் தளபதி அவர் சொன்னது போல ஏதாவது முறையாக திராவிட முன்னேற்றங்களுக்கு ஆட்சி தமிழ்நாட்டில் உருவாவது உறுதி அதற்கு மக்கள் மக்களிக்க தயாராக கூட்டணியுடைய காங்கிரஸ் கட்சி வந்து டெல்லியில மூன்று முறையுமே டெல்லியினுடைய சூழ்நிலை மாநில சூழ்நிலை பொறுத்தளவு அறியவில்லை இருந்தாலும் ஒரு கவலைக்குரிய ஒரு சூழ்நிலை தான் அது சம்பந்தமாக இதை வைத்துக்கொண்டு காங்கிரஸ் பேர் இயக்கம் முன்னெடுப்பு செய்து அங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் எனவே அந்த சூழலை உருவாகும் என்று நம்பிக்கை பாஜக வெற்றி பெற்றுள்ளார் அவர்களுடைய அவருடைய திமுக நிலைப்பாடு